சன்மார்க்க அன்பர்களே, பெரியோர்களே, காலை வணக்கம். இன்றைய பாடல் பதிவு தெய்வமணி மாலையில் ஐம்பத்தி ரெண்டாவது பதிகம், ஐந்தாவது திருமுறை, பத்தொன்பதாவது பாடல் பாட இருக்கின்றேன். நன்றி, வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஐயனின் சீர்வேசு செல்வர் வாய் நல்லதெள் அமுதுண்டு வந்த திருவாய். அப்பனின் திருவடி வணங்கினோர் தலைமுடி அணிந்தோங்கி வாழும் தலை. மெய்யனின் திருமேனி கண்ட புண்ணியர் கண்கள் மிக்க ஒளிமேவு கண்கள். வேலனின் புகழ் கேட்ட வித்தகர் திருச்செவி விழாச்சுவம் கேட்கும் செவி. துய்யனின் பதம் எண்ணும் மேலோர்கள் நெஞ்சம் மெய் சுகரூபமான நெஞ்சம். தோன்றலும் திருமுன் குவித்த பெரியோர் கைகள் சுவர்ணமிடுகின்ற கைகள். சையமுயர் சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர் தலமோங்கு கந்த வேளே. சையமுயர் சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர் தலமோங்கு கந்த வேளே. தன்முக துய்யமணி உன்முக சைவமணி சண்முக தெய்வமணியே. தன்முக துய்யமணி உன்முக சைவமணி சண்முக தெய்வமணியே. திருச்சிற்றம்பலம்.